மண்ணு. அச்சப்படாதே ஆச்சரியப்படாதேன்னு இந்த பூமிக்கு ஒரு நல்ல வார்த்தைகளை சொல்லி ஒரு தேசத்தினுடைய கல்வி எழுச்சியை உண்டாக்கியவர் சுவாமி விவேகானந்தர் என்பது பெரிய வரலாறு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம நாம தான் உருவாக்கணும் ஒரு பிள்ளைய. ஒரு சிற்பி கூட உளியை கொண்டு சுத்தியை கொண்டு ஒரு பாறையை, ஒட்டுமொத்த பாறையை ஒரு கல் சிலையாக மாத்துறான். அப்ப அந்த சிலையாக மாற்றக்கூடிய பொறுப்பு அந்த க கலைஞனுக்கும் இருக்கிறது, அந்த அதை ஏற்றுக்கொள்ளுகிற கல்லுக்கும் இருக்கிறது. அதனால நமக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. அதனால ஆசிரியர்கள் சாதாரணமான சரித்திரம் இல்லை. நாம நினைச்சோம்னா ஒரு புதிய சகாப்தத்தையே உருவாக்க முடியும். நான்லாம் நிறைய பேப்பர்ல, அதாவது பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் எல்லாம் படிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த பையனுக்கும் பொன் பெண் பிள்ளைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரு பேப்பரை நாங்கள் எடுத்தாலே அந்த பேப்பரில் எழுத்த பார்த்தாலே இது பையன் பேப்பரு இது பெண் பேப்பருன்றதை நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். நிஜமாங்க நான் கண்டுபிடிச்சு சொல்றேன். நீங்க பேப்பர் கொடுத்தீங்கன்னா இப்போ கூட சொல்லுவேன். ஏன்னா ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சாதான் ஒரு பெண் குழந்தை எழுதும். டீச்சர்ஸுக்கு நல்லா தெரியும். ஆன்சர் தெரியாட்டாலும் பக்கம் பக்கமா எழுதுறவன் நம்மால் தான். அருமையா எழுதுவான், கற்பனையை தட்டி விடுவான். நான் ஒரு தடவை கேட்டிருந்தேங்க, இந்த பிரபஞ்சம் எப்படி அழியும்னு. அருமையா எழுதிக்கிறான் சார். எந்த பெண் குழந்தையும் பதில் எழுதுறதுக்கு ஒருத்தன் மட்டும் எழுதிக்கிறான், வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையா போய் விடுவார், அவரை தொடர்ந்து ஆடு மாடுகள் எல்லாம் போகும். என் கூட எதை அனுப்பிக்கிறான் பாருங்க. அதை படிச்சு பார்த்துட்டு மனசு குமுறி போய் அவனை கிட்ட கூப்பிட்டேன். டேய், உன்னை அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, மன உளைச்சல் வர மாதிரியும் பேசப்படாது, இந்த மாதிரி அதர்மமா எழுதிக்கிறியே, இது நியாயமா அப்படின்னு ஓன்னு அழுதான் சார். அந்த குழந்தை அழுதான், மனசு கெட்டு போச்சு எனக்கு. யார் ஒருத்தன் செஞ்ச தவறை நினைச்சு அழுதானோ அதை விட மன்னிப்பு உலகத்திலே கிடையாது. போடா போடான்ட்டேன். நான் அதுக்கு அழுவலேன்னா பின்ன எதுக்குடா அழுவுறேன்னு கேட்டேன். நீ படிச்சு பார்த்து திருத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லைன்னா. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் தான் சார். குழந்தை சார், அவன் அப்படிதான் சார் இருப்பான், அப்படிதான் இருப்பான் சார். அவன் அவன் அவனை நம்ம வந்து வேற ஒரு கோணத்துல பார்க்கணும் சார். அவனை பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்களை பற்றி குறிப்பு வரைன்னு கேட்டிருந்தேன். அனைவரும் மாண்டு விட்டனர்னு எழுதிட்டான் சார். நான் ஃபுல் மார்க் போட்டேன் அதுக்கு. ஏன் தெரியுமா? இல்லைன்னா ஒரு ஆளை காட்டணுவான். எனக்கு இந்த நூற்றாண்டில் இருக்கிறவனே புரியல, அந்த பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு நான் எங்கே போகிறது? இல்லை, அவன் கொஞ்சம் சிலதெல்லாம் வில்லங்கமாக எழுதுவாங்க. காந்தி ஜெயந்தி குறிப்பு வரைக்கும் கேட்டிருந்தேன். காந்தியை பற்றி நாலு வரி எழுதிட்டு கடைசியில் எழுதிக்கிறான், ஜெயந்தியை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு எழுதிக்கிறான்.
பசங்கன்னா அப்படித்தான் சார் இருப்பான், சின்ன சின்ன பிள்ளைகள் அப்படித்தான் இருப்பான். அவனை கூப்பிட்டு இன்னும் சொல்லட்டுங்களா, ஒரு அறிவியல் உண்மை என்ன தெரியுமா சொல்லுது? யார் ஒருவன் துருதுருப்பாக இருக்கிறானோ, யார் ஒருவன் ரொம்ப சேட்டை பண்றானோ, அந்த பிள்ளைகளை மடைமாற்றம் செய்து விட்டால் பிற்காலத்தில் சிறந்த கலைஞனாக கண்டுபிடிப்பாளனாக வருகிறான் என்று உலக வரலாறு கூறுகிறதுன்னு சில உதாரணங்கள் கொடுத்திருக்காங்க. அதனால நம்ம சில விஷயங்கள்ல படிப்புக்கு அதுக்கு சம்பந்தமே இருக்காது. மார்க் வாங்குற பிள்ளையை விட மதிப்பு வாங்குற பிள்ளை நமக்கு வாய்க்க பெற்றால் போதும் என்ற பெருமிதத்தை பெற்றோர்கள் அடைய வேண்டும். ஏன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிள்ளைகள் இன்னைக்கெல்லாம் ஜென்ரேஷன்ல எப்படி எப்படியோ போகுது. இந்த பள்ளிக்கூடத்துல வந்துட்டா எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்கன்னு நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து கல்வியை ஊட்ட முடியும். கல்வியை கொடுக்கிற அவங்களுக்கு நாம உறுதுணையாக இருக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்தாதான். அதாவது பைபிள்ல ஒரு வசனம் உண்டு, என் பரமபிதாவே நீர் குயவன் யாங்கள் களிமண். அருமையான வசனம் அது. அந்த களிமண்ணை என்ன பண்றான் ஒரு குயவன் ரெண்டு கையாலையும் தான் பிசைகிறான். வெளியில இருக்கிற கை ஒன்று இருக்குது, உள்ள இருக்கிற கை என்ன பண்ணுது, அந்த பானை எப்படி வரணும்னு உள்ளிருக்கிற கை போராடுது. சில நேரங்களில் அந்த பானை மண் வெளிநடப்பு செய்யற போது வெளியில இருக்கிற கை தட்டி கொடுக்குது. வெளியில இருக்கிற கை தான் பெற்றோர்கள், உள்ளே இருக்கிற கைகள் தான் ஆசிரியர்கள். இரண்டு கைகளும் இணைந்தால் தான் ஒரு அழகான பானை கிடைக்கும் என்றால், கலைப்பொருள் கிடைக்கும் என்றால், விலை மதிக்க முடியாத ஒரு பிள்ளை இந்த இந்திய தேசத்திற்கு உலகத்திற்கு கிடைக்க வேண்டும் என்றால் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இணைந்து பொறுப்போடு செயல்பட்டால் தான் அது சாத்தியமாகும். ஏன்னா எல்லாத்துக்கும் இப்ப இருக்கிறது ஜெனரேஷன், அவனுக்கு அறிவுக்கு பஞ்சமே இல்லை சார். நீங்க கவலையே படாதீங்க. அவன் அறிவு, திறமை, ஆற்றல் எல்லாம் அதிகமா இருக்குது. இப்போ சாதாரணமான விஷயம் இல்லை. இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளை பார்த்தாலே நமக்கு ஆச்சரியமா இருக்குது சார். எழுபது வயசு தாத்தா சும்மா ஒரு ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையனை கூட்டிட்டு தாம்பரம் சன்னூர் ரோட்ல போறார். அவன் என்ன பண்ணிட்டான், திடீர்னு நின்ட்டான் சார். நின்றுட்டு ரெண்டு இருமல் இருமே ஒரே காஃபா இருக்குதுன்னா அவர் சொன்னாரு, காலையில இருந்து நல்லா தாண்டா இருந்த, சும்மானாலும் இரும்பி காட்டாத, உனக்கு இருமலும் கிடையாது சளியும் கிடையாது வாடான்ட்டார். கொஞ்சம் தூரம் போனான், டயர்டா இருக்குது, தொட்டு பாரு சுடுற மாதிரி இருக்குதுன்னா. தொட்டு பார்த்து ஜில்லுன்னு இருக்குதுடா, ஒன்றும் ஜுரங்கிறம் ஒன்றும் இல்லைன்ட்டார். ஜுரம் இல்லை இல்லை இல்லடா, இருமல் இல்லை இல்லை இல்லடா, ஐஸ்கிரீம் வாங்கி கொடு. போன வாரம் ஐஸ்கிரீம் கேட்டான் சார், ஜுரம் அடிக்குது, இருமலா இருக்குதுன்ட்டாரு. இப்ப அவர் வாயால ரெண்டும் இல்லைன்றதை உறுதிப்படுத்திக்கிட்டு கேட்டான்னா இந்த மாதிரி திறமைக்கு ஆற்றலுக்கு அறிவுக்கு பஞ்சமே கிடையாது. பிள்ளைகள் அவ்வளவு அறிவாற்றலாகிறான் சார். அன்னைக்கு கூட ஒரு ரியல் எஸ்டேட் பண்ற பிசினஸ் பண்ற அப்பா வந்து சேர்ல உட்காந்துங்கிறார், பையன் ஆறாம் கிளாஸ் படிக்கிற உள்ள வரான் சார். டேடி மேத்ஸ்ல கணக்கில் நான் நூற்றுக்கு நூறு வாங்கிட்டா நீ என்ன நினைப்பேன்னா, ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் வந்துருண்டான்னார். அது மாதிரிலாம் உனக்கு வரக்கூடாதுன்னு தான் இருபது வாங்கிக்கிறேன்னா.
இது வா இது வாங்குனது இருபது இருபது வாங்கினாங்கன்னா அங்க போனா நாலு அரை அரைவாருன்னு சொல்லி முன்கூட்டியே அவங்க அப்பா மனசை ஸ்டடி பண்ணிட்டான் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு திறமையெல்லாம் பெருமையெல்லாம் இருக்குது சார் அவனுக்கு. அதை நம்ம பார்த்து பெருமைப்படணும். சில நேரங்கள்ல நம்ம பிள்ளைங்க இந்த மாதிரிலாம் பேச பழகுது. அதனால சில தவறுகளை சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம குழந்தைகளோடு குழந்தையாக மாறினால்தான் அவர்களுக்கு ஒரு குறிக்கோளை உருவாக்க முடியும். நல்ல செய்திகளை சொல்லணும். இன்னைக்கு இருக்கிற காலம் அப்படி இருக்கு. ஐயா சொன்ன மாதிரி சீரியலை விட்டுட்டு வந்துட்டீங்களே சந்தோஷமா இருந்தார். நான் எனக்கு ஒரு பயம் வந்துடுது, எங்கே ஞாபகப்படுத்திட்டாரோ பாதி பேர் போயிட போறாங்க. ஏன்னா யாரை பார்த்தாலும் சீரியஸான மேட்டரை சொந்தத்தை பற்றி பேசுகிற காலமெல்லாம் போய் இப்போ சீரியலை பற்றியே பேசுகிற ஒரு அவல காலமான ஒரு மாறி போச்சு. உண்மையிலே சொல்கிறேன், அதை பார்க்காம இருங்க. உண்மையிலே அதை பார்த்து என்ன ஆக போகுது? ரொம்ப ரொம்ப சிரமமான காலத்தை நோக்கி நம்ம பயணப்பட்டுட்டு இருக்கிறோம். ஏன்னா யாருக்குள்ள என்ன இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ரெண்டு இருக்குது. மனிதனை தீர்மானிப்பதே ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணங்கள் தான். அதனால்தான் திருவள்ளுவர் அன்னைக்கே சொன்னார், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வுன்னு சொன்னார். நம்முடைய மனம்தான் எதையுமே தீர்மானிக்குது. பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி கொடுங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தர்கிட்ட எப்படி பேசணும்னாலும் சொல்லி கொடுங்க, எதை எப்படி நினைக்கணும்னு சொல்லி கொடுங்க. எண்ணங்கள்ல ரெண்டு இருக்குது, பாசிட்டிவ் நெகட்டிவ். எதிர்மறை எண்ணங்களுக்கு அவனை ஆளாக்காதீங்க, நேர்மறை எண்ணங்களை சொல்லி கொடுங்க. ஏன்னா நான் இந்த உலகத்துல பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் இது. இதே தாம்பரத்துல ஒருத்தனை உடம்பு சரியில்லைங்க, மடிப்பாக்கத்துல ஒரு டாக்டர் இருக்கிறாரா எனக்கு தெரிஞ்சவர், நீ போ என் பேரை சொல்லு, உன்னை முன்னாடி விட்டுருவாங்க போடான்னு. போனவன் வேகமா வந்துட்டான் சார் அரை மணி நேரத்துல. அதுக்குள்ளேயாடா பார்த்துட்டேன்னு. இல்லை இல்லை போயும் போய் நீ அனுப்புனிய ஒரு டாக்டரு எனக்கு சென்டிமெண்ட்டாக சரியில்லைன்னா. என்னடா சரியில்லை, அவர் தான்டா பெரிய ஆளுன்னு. இல்லை இல்லை, கிட்ட போன அந்த படிக்கட்டின் கீழே ஒரு போர்டு வச்சுக்கிறாரு, மேலே போகும் வழின்னு வச்சுக்கிறாரு. அடாடா நாம் இவர்கிட்ட உடம்ப காட்டலான்னு வந்தால் மேலே போகும் வழின்னு இருக்குது, சென்டிமெண்ட்டாக சரியில்லைன்னு நினச்சி அதையும் பரவாயில்லைன்னு நினச்சி நான் படி ஏறி மேலே போனால் மேலே போய் பார்த்தா டாக்டர் வைகுண்டம்னு போட்டுக்கிறாரு. நான் ரெண்டையும் கனெக்ஷன் பண்ணி பார்த்தேன், மேலே போகும் வழி டாக்டர் வைகுண்டம், இது வேணவே வேணான்னு நான் வந்துட்டேன்னா இது எதிர்மறை எண்ணம். எதிர்மறை எண்ணம், நேர்மறை எண்ணம். அதனால்தான் எண்ணம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு காரணமாக இருக்கிறது என்றால் பாரதி சொன்னான், எண்ணிய முடிதல் வேண்டும். அடுத்த வரி பாருங்க, நல்லவே எண்ணல் வேண்டும். இப்ப நல்ல எண்ணங்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பயிற்சி கொடுங்கன்ற வீட்டுல பேச கத்துக் கொடுங்க ஐயா. பேச நல்ல எந்த பிள்ளையும் சரியா பேச மாட்டேன்றான். அப்ப மௌனமா இருக்கிறான் சார். ரொம்ப வருத்தமா இருக்குது, ரொம்ப மௌனமா இருக்கிறான். சில பிள்ளைகள் வந்து கிளாஸ்ல நல்லா கெட்டிக்காரனா பேசுறான். அவனை கொஞ்சம் பா பேசி பாருங்களேன், நீங்க கொஞ்சம் பேசி பாருங்களேன். நான் அனுபவத்தை ஒன்று சொல்லட்டுமா? ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி நான் சர்வீஸ்ல இருக்கிற போது ஒரு எட்டாம் கிளாஸ் பையன் சார் பக்கத்துல வந்து கை கட்டி நின்னான். நான் வந்து பேப்பர் திருத்தி நிற்கிறேன், கை கட்டி நின்னான். என்னடான்னு சார் ஒரு ரெண்டு போட்டிங்கன்னா வாழ்க்கையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார், என் பரம்பரையிலேயே நான் பாஸ் பண்ணிட்ட பெருமை கிடைக்கும் சார்னா. என்னடா ரெண்டு மார்க்குக்கு அவன் பரம்பரையெல்லாம் சொல்கிறானே, இவன் என்ன பரம்பரையோ ஏது பரம்பரையோ என்னப்பா சிக்கலாடான்னு நினச்சி என்னடான்னு முப்பத்தி மூணு போட்டிங்களே பொன்னான கையால் ஒரு ரெண்டு போட்டிங்கன்னா சந்தோஷமாக இருக்கும்னா. சரின்னு போடலான்னு முடிவு பண்ணுறதுக்குள்ள அவனுக்கு வேண்டியவன் இன்னொருத்தன் வந்துட்டான் சார். அங்கிருந்து வந்து என்னடா என்ன ஐயா கேட்குறேன், இந்த பள்ளிக்கூடத்திலே ரொம்ப நல்லவர்டா அவரு, அவரை போய் தொந்தரவு பண்ற. இல்லைடா ரெண்டு மார்க் கேட்டேன்டா. ஏ சும்மா கடை அஞ்சு போடுவார் கம்முன்னு இருந்தான். ரெண்டுக்கே வழி இல்லாததான் நான் விட்டேன். அதை விட இன்னொருத்தன் வந்துட்டு சொல்கிறான் சார், என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்து ஐயாவை கலாய்க்கிறீங்க, Tamil நம்ம மெட்ராஸ் பாஷை என்ன கலாய்க்கிறீங்க? இல்லைடா ஒன்றும் இல்லைடா மார்க்கு கேட்டேன். போடு சார், சின்ன பையன் கேட்குறான், இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லை, போடு சாருன்றான் சார். அவன் வந்து இனிமேல் பெரிய பிரச்சனை ஆகிடக்கூடாதுறான்னு அந்த பேப்பரை வாங்கி அங்கங்கே அட்ஜஸ்ட் பண்ணி அரைய காலும் போட்டு அவனுக்கு முப்பத்தி மூணு முப்பத்தி எட்டு ஆக்கி கையில் கொடுத்தேன் சார். பேப்பரை வாங்கி அவனுக்கு சப்போர்ட் பண்ண வந்த பசங்களை பார்த்து சொல்கிறான், இன்னமோட உங்கள் புண்ணியத்தில் நான் பாஸ் ஆகிட்டேன்ட்டு போகிறான் சார். போட்டது நான், புண்ணியம் அவனுக்கு. இதுதான் சார் பிள்ளைகள் ஜாலியாக இருக்கணும், அவங்ககிட்ட க சந்தோஷமாக இருங்களேன். அப்படிதான் சார் இருப்பான் பிள்ளைகள்லாம். நாமெல்லாம் எவ்வளோ வாழ்த்தனம் பண்ணியிருப்போம், எவ்வளோ பண்ணியிருப்போம். அவனுடைய திறமையை மதிக்கணும், அவனுடைய அன்பை மதிக்கணும், நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொடுங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லிக் கொடுங்க. நான் சர்வீஸில் ரெண்டாயிரத்தி எட்டு ஆறுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறில் மதுரைக்கு பக்கத்தில் என் தம்பி முறையாக வேணும் சார், அவன் காலமாயிட்டான். ஃப்ளைட்டில் போயிட்டு மாட்டு அது மதுரையில் இறங்கி மாட்டுத்தாவணியில் போய் ஒரு மலர் மாலை வாங்கிக்கிட்டு போய் போட்டுட்டு நான் நிற்கிறேன். அவனுக்கு ஒரே பையன் பிஎஸ்சி செகண்ட் இயர் படிக்கிறான். கதறி கதறி அவன் அப்பா மேலே விழுந்து அழுது அந்த பையன் எழுந்து நின்னான் சார். என்னை பார்த்துட்டு சொன்னான் சார் ஒரு வார்த்தை, பெரியப்பா நீ எல்லாம் இருக்கும்போது அப்பா போயிட்டாருன்னா. நீங்கள் சிரிக்கிறீங்க, நான் மனசு பயந்து போய் வீட்டுக்கு வந்து பதினஞ்சு நாள் மெடிக்கல் லீவ் போட்டு வேலைக்கே போகாமல் இருந்தேன். அதிர்ச்சியான வார்த்தையை சொல்லலாம், அதிர்ச்சியான வார்த்தை, ஆசையான வார்த்தைகளை நாம தான் சார் சொல்லிக் கொடுக்கணும். குழந்தைகள் வைரங்கள், அவர்களை திட்டாதீர்கள், தீட்டுங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். வைரத்தை தீட்டணும், நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். திரும்ப திரும்ப தாத்தாவை எப்படி கூப்பிடணும், பாட்டியை எப்படி கூப்பிடணும், எல்லாரும் அப்படிதான் சொல்லணும். நான் ஏன் இதை வலியுறுத்தணும் தெரியுமா? அது தாய் கிட்ட தான் இருக்குது. ஏன் தெரியுங்களா? அம்மா என்று தமிழில் அழைத்தால் ஒரு அன்னை மஞ்சள் குங்குமத்தோடு பட்டுடுத்திய தாய் கண் முன்னால் தெரிவாள். உம்மா என்று நீங்கள் இஸ்லாத்திலே சொன்னால் பர்தானிந்த தாய் கண் முன்னால் தெரிவாள். மம்மி என்று ஆங்கிலத்திலே சொன்னால் சட்டையும் பேண்டும் தொப்பியோடு ஒரு தாய் கண் முன்னால் தெரிவாள். அம்மா என்ற மொழி வேறு, உம்மா என்ற மொழி வேறு.
மம்மி என்ற மொழி வேறு, ஆனாலும் தாய் என்ற குணம் ஒன்றாகத்தான் உலகம் முழுவதும் இருக்கும் என்றால் அந்த தாய் நினைத்தால் ஒரு தரமான குழந்தையை உலகத்துக்கு தர முடியும்.